வணக்கம் மக்களே. 30-35 இயர்ஸ் ஏஜ் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுடைய பிளட் டெஸ்ட்டில் சுகர் லெவல் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறப்புறம் அவங்க உணவு முறையில் மாற்றம் கொண்டு வந்து சித்த மருத்துவத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய சர்க்கரை அளவை கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். அதில் முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு மருந்து வந்து நாவல் கொட்டை சூரணம். இப்போ வந்து சீசன் இருக்கக்கூடிய இந்த நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய அந்த கொட்டையை பொடி பண்ணி அது 1 கிராம் அளவு வெந்நீரில் காலையிலையும் இரவுலையும் உணவுக்கு முன் எடுத்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய சர்க்கரை அளவு கட்டுப்படும். இதில் இருக்கக்கூடிய அந்த துவர்ப்பு ஆக்ஷன், ஆன்டிஸ்ட்ரெப்டிக் ஆக்ஷன் இருக்கிறதுனால அவங்க அடிக்கடி யூரின் போகிறது கண்ட்ரோல் ஆகும், நா வறட்சி சரியாகும், படிப்படியாக அவங்களுடைய சர்க்கரை அளவு குறைஞ்சு அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். இந்த நாவல்கொட்டை சூரணத்தை சித்த மருத்துவரோட ஆலோசனையோட நேரில் சென்று நீங்கள் அந்த மருந்தை வாங்கி தினசரி 2 வேளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 48 நாளில் உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். இந்த சர்க்கரை நோயிலிருந்து முழுமையாக விடுதலை பெறலாம். நன்றி மக்களே.